தினம் இவ்வளோ கேக் சாப்பிட்றது நல்லது இல்லைம்மா. நாளையிலேருந்து கேக்கெல்லாம் சாப்பிடாதுன்னா.
நானா கடைக்கு போய் வாங்கி சாப்பிட்டேன், நீங்கள் தானே வாங்கிட்டு வந்தீங்க.
நீ கேட்டதுனால வாங்கிட்டு வந்தேன்.
அப்போ நான் கேட்கும் போதே வாங்கிட்டு வந்து தர முடியாதுன்னு சொல்ல வேண்டியதுதானா? அது நான் வாங்கிட்டு வந்து குத்துட்டு சாப்பிடவும் வச்சுட்டு அதுக்கப்புறமும் இனிமேல் சாப்பிடாதமோன்னு நைஸாக சொல்கிறீங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க, அதுதான் முறை. பின்ன நீ கேட்டதும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி அதெல்லாம் வாங்கிட்டு வந்து தர முடியாது நான் சொல்ல முடியும்?
என்ன மோற போறேன்னுக்கிட்டு அப்படிதாங்க சொல்லணும், அப்படிதான் சொல்லணும். நீங்களும் இனிமேல் அப்படியே சொல்லி பழகுங்க.
அவ்வளவுதானே விடு, நாளைக்கு வச்சுக்கிறேன் பாரு. நாளைக்கு காலையில நான் ஆஃபீஸ் கிளம்பும் போது சந்தோஷ் ஈவினிங் வரும்போது கேக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்னு வையே, அப்படியே உ- வேணாம், நான் எதை சொல்லல.
ஏன் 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 நிறுத்திட்டீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சந்தோஷ், சொல்லுங்க, என்ன சொல்ல வந்தீங்க?
ஏய், எதுக்கு இப்படி பேசுற? நீ நார்மலாவே பேசு, நான் ஒன்றும் சொல்ல வரல.
சரி விடுங்க, உங்களால முடிஞ்சது நீங்க பாத்துக்கங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
அஹ், முக்கியமான விஷயம்னு ஆரம்பிக்கிறா. கடவுளே, பிரச்சனையில போய் விடக்கூடாது இது. சொல்லுமா.
என்ன இவ்வளோ பாவமா கேக்குறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, என்ன விஷயம்னு சொல்லு.
இல்ல, நீங்க பொதுவாகவே யார்கிட்டயும் கோவப்பட மாட்டீங்க, என்கிட்ட மட்டும் நல்லா கோவப்படுவீங்க, இஷ்டத்துக்கு பேசுவீங்க.
யாரு, நானா? நான் உன்கிட்ட கோவப்பட்டு இஷ்டத்துக்கு பேசுவேனா?
மறந்துட்டீங்களா என்ன? நீங்க என்கிட்ட கோவப்பட்டு பேசினதே இல்லையா?
நீ என்ன கோவப்படுத்திருப்ப, நான் கோவப்பட்டிருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி நான்லாம் ஒன்றும் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன்.
சரி விடுங்க, நானே ஸ்டார்ட் பண்ணேன்னு வச்சுக்கலாம். இப்போ அது பேச்சு கிடையாது. நீங்க என்ன தவிர யார்கிட்டயும் கோவமா பேசி நான் பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு சௌமியா கிட்ட மட்டும் அவ்வளோ கோவப்பட்டு பேசுனீங்க?
என்ன சொல்ல வர நீ இப்போ?
இங்க பாருங்க சந்தோஷ், டென்ஷன் ஆகாதீங்க, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
ஏன் கோவமா பேசுனேன்னு கேட்டா இப்ப நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அவளால தானே பிரச்சனையெல்லாம் வந்தது. அப்ப நான் அவகிட்ட கோவமா தானே பேசணும், இல்ல சிரிச்சுட்டே பேசணுமா?
அப்படி இல்லை.
ம் அப்புறம் சொல்லு.
இல்லை, நம்ம மேலே ஒருத்தவங்க கோவமாக பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம மேலே நிறைய உரிமை இருக்கணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் கோவமாக பேசுவாங்க. ஸோ சௌமியா கிட்ட நீங்கள் ஏன் அவ்வளோ கோவப்பட்டு பேசுனீங்க? அவளை பார்த்து நீ எல்லாம் ஒரு பொண்ணான்னு கேட்டிருக்கீங்க, அதெல்லாம் கொஞ்சம் டூ மச்சா இல்லை?
ஐயோ பொண்ணே, என்னம்மா பிரச்சனை உனக்கு? நீ வாட்ஸ்அப்ல எதனா ஸ்டேட்டஸோ இல்லை எதனா ரீல்ஸ் பாத்தியா? ஒருத்தவங்க மேல உரிமை அதிகமா இருந்தா தான் கோவம் வரும்னு உனக்கு யார் சொன்னா இதெல்லாம்?
அதானே உண்மை.
அதெல்லாம் ஒன்றும் உண்மை கிடையாது.
எப்படி சொல்றீங்க?
கத்தாதடி, நைட்டு இது.
சரி சொல்லுங்க, எனக்கு இந்த விஷயத்தை கிளியர் பண்ணுங்க. இப்போ
சரிம்மா சொல்றேன் இரு. இப்போ ஒரு பேச்சுக்கு தான் சொல்றேன் சரியா? நீ வெளியே போயிருக்க, எங்கேயோ கோயில் கோயில எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருக்க. அங்க உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, உன்னை யாரும் கிண்டல் பண்ணிட்டாங்க, நீ என்ன பண்ணுவ?
கிண்டல் பண்ணாங்கன்னா திருப்பி நானும் கிண்டல் பண்ணுவேன், இல்லைன்னா திட்டுவேன், இல்லைன்னா அடிக்க கூட செய்வேன்.
ஓ, அப்போ உன்னை கிண்டல் பண்ணா நீ அடிக்கிற அளவுக்கு போயிடுவ, அப்படிதானே?
ஆமாம், அடிக்கிறது மட்டும் இல்லை, தூக்கி போட்டு மிதிப்பேன்.
எந்த உரிமையில தூக்கி போட்டு மிதிப்ப?
உரிமையா?
உரிமை அதிகமா இருக்கவங்க மேல தானே கோவம் வரணும். சம்பந்தமே இல்லாத ஆளு மேல நீ எதுக்குமா உரிமை எடுத்து போய் அடிக்க போற?
பின்ன என்ன கிண்டல் பண்ணா பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா?
அப்ப இதுல உரிமை வெங்காயம் எங்க இருந்துமா வந்தது?
உரிமை வெங்காயமா? இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க?
சாரி, உரிமைப்பட்டவங்க மேல கோவப்படுறது வேற, உரிமையே இல்லாதவங்க மேல கோவப்படுறது வேற. அது வெறும் கோவம் தான். உரிமைப்பட்டவங்க மேல ஒரு கோவம் வருதுன்னா அதுல ஒரு கன்சர்ன் இருக்கும், ஒரு அன்பு இருக்கும், ஒரு ஆதங்கம் இருக்கும், ஏன் இப்படி பேசுறா, ஏன் இப்படி நடந்துக்கிறான்ட்டு. ஆனா உரிமை இல்லாதவங்க மேல அதெல்லாம் இருக்காது. ஜஸ்ட் அந்த கோவத்தை மட்டும் தான் நம்ம காட்டுவோம். அதை தான் நான் சௌமியா மேல காமிச்சேன். உன் மேல காட்டுற கோவத்துக்கும் அதுக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்கு.
பாரு எவ்வளோ அறிவா பேசுறீங்க. இது புரியாம நாள் பூரா உட்காந்து மண்டையை உடச்சிக்கிட்டு இருந்தேன் நானு.
எதுக்குடி?
நீங்க என் மேல மட்டும் தானே கோவப்படணும், எதுக்கு அவன் மேல போய் கோவப்பட்டீங்கன்னு?
அடி பாவி, ஐயோ கடவுளே, ஏம்மா இப்படி இருக்கிற நீ?
நாள் ஃபுல்லா சும்மா இருக்குல்ல சந்தோஷ், அதனால தான் இந்த மாதிரி எல்லாம் மூளை யோசிக்குது.
அப்படியெல்லாம் இனிமேல் நீ எப்பவுமே யோசிக்காத. உன்னோட நீ யாரையுமே கம்பேர் பண்ணாத, சரியா? என்னை விட அவங்க பெஸ்டா, என்னை விட அவங்க மேல நீங்க அக்கறை காட்டுறீங்க, அவங்க மேல கோவம் காட்டுறீங்க, அதெல்லாம் இல்லை. நீ வேற, மத்தவங்க வேற, எல்லாருமே சரி. புரியுதா உனக்கு?
ம் சரி சரி.
நல்ல பொண்ணானா நீ?
நல்ல பொண்ணு தான், யாரும் இல்லைண்ணா. ஏ சந்தோஷ், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
அந்த கேள்வி இருக்குல்ல, அதான் புஷ்பக்கா மாமியார், அதோட அக்கா ஒண்ணு இருக்குல்ல சரசு கேள்வி.
ஆமா, அவங்களுக்கு என்ன?
அவங்களுக்கு என்னவா கிளவி குமரி ஆயிடுச்சு. அது இல்லாம ராகுல் கூட அப்பா பைக்ல இன்னைக்கு நல்லா ஜாலியா சுத்திக்கிட்டு வந்தது ஊரு ஃபுல்லா.
மாமா பைக்ல ஏறி வந்தாங்களா? ஐயோ கடவுளே, எப்படி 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 நடந்தது இதெல்லாம்?
அது ஏதோ ஹேர் கட் எல்லாம் பண்ணி சுடிதாரெல்லாம் மாட்டிக்கிட்டு சின்ன பொண்ணாட்டு சுத்திக்கிட்டு இருக்குது. ராகுல் கிட்ட ரவுண்ட்ஸ் அடிக்க சொல்லி கேட்டிருக்கு. ராகுலும் வச்சு ரவுண்ட் அடிச்சிருக்கான் தெரியுமா அதை? ஐயோப்பா, ராகுல் கூட வந்து இல்ல கோழி திருடுறதுக்கு வாடான்னு கூப்பிட்டுருக்கு. ராகுல் வேணாம் போடி கிளவின்ட்டான்.
ஐயோ, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா கடவுளே.
அவ்வளோதானே அவங்க ரியாக்ஷனு. நாங்கள் இதெல்லாம் உட்காந்து பேசி பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம் தெரியுமா. கிளவி செம்மையா ஃபன் பண்ணிருச்சோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய விஷப்பூச்சின்னு தெரியும்ல உங்களுக்கு.
ஆ நல்லா தெரியுமே, ரொம்ப டேஞ்சர் அவங்க ரெண்டு பேருமே.
அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, இந்த ஜான் இருக்காருல்ல, அவரோட அம்மா கூட பயங்கர டேஞ்சர்.
ஐயோ ஆமாப்பா, அன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணாங்க அவங்க?
என்ன பண்ணாங்க?
என்னை கூப்பிட்டுல காஃபி பொடியும் சர்க்கரை பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்து தர சொன்னாங்க.
சைக், மாடியில தனியாக அமுச்சு விட்டா ஜாலியாக ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா கிழவி கதையை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்களே ரெண்டு பேரும். சைக், உங்களே அங்கே வாங்கி தர சொன்னாங்க?
ஆமா, வாங்கி தர சொல்லி கையில ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸை கொடுத்து மீதி சில்லறையை கரெக்டா எடுத்துட்டு வந்து தரணும், இல்லைன்னா உன்னை சும்மா விட மாட்டேன்லாம் சொன்னாங்க, மிரட்டினாங்க.
பாரு, அவங்களையே மிரட்டிச்சாது. இருங்க, எனக்கு மட்டும் சரியாகட்டும், அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன் அந்த கேள்வியை.
ஆ சரி. டேய் ராகுல, என்னத்துக்குடா அங்கே நின்னுக்கிற? வா.
ஆயிடா குட்டி பையா, என்னடா இங்க வந்துருக்குற? மனசாட்சியே இல்லையா உங்க ரெண்டு பேருக்கும்?
ஏன்டா?
கீழே கும்பலா உங்களை ஈ முக்கிற மாதிரி எல்லாரும் சுத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்க ரெண்டு பேரும் மட்டும் அங்கிருந்து அல்லேக்கா தூக்கிட்டு வந்து இங்க மேலே வச்சு ஒரே ஒரு கேக்கு பீஸை வச்சு ஒரே ஒரு ஸ்பூனை வச்சு பக்கத்துல ஒரு டம்ளர் பாலை வச்சு பக்கத்துலயே உங்க ரெண்டு பேரோட போனையை வச்சு இவ்வளோ செட்டிங்ஸையும் நான் பண்ணி கொடுத்தது எதுக்கு? நான் சாப்பிடணுங்கிறதுக்காக. அடியே பொடி இவள, நீ டெய்லியும் தான் தின்னுக்கிட்டு இருக்க கேக்க, இன்னைக்கு ஏன் இந்த மாதிரி செட்டிங்ஸை பண்ணுது? அண்ணனுக்கு நான் கேக் வச்சனா? இல்ல இல்ல, அப்பவே நீ புரிஞ்சிருக்க வேணா.
நான் அப்புறமா சாப்பிட்டுக்க போறேன், என்னடா பிரச்சனை இப்போ?
ஏன் ப்ரோ இப்படி இருக்கிற? ச்சே, ரொம்ப கஷ்டம். டேய், என்னடா பிரச்சனை உனக்கு இப்போ? நீங்க பேசுனதெல்லாம் கேட்டு வயிற்றுச்சல்ல வந்திருக்கிறேன்டி. இந்த நேரத்துல உட்காந்து கேள்வி கதை அடி பேசுவீங்க ரெண்டு பேரும். வேற என்ன பேசணும்?
அதானே, வேற என்னடா பேசணும்? ரெண்டு பேருக்குமே ஒன்றும் தெரியாதுல்ல. சரி விடுங்க, நான் போறேன். இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் நானு. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குதுப்பா. நான் போய் பொண்டாட்டியோட ரொமான்ஸ் பண்ண போறேன், போங்கப்பா.
டேய் டேய், டேய் நில்றா, என்ன விஷயம் சொல்லிட்டு போடா. இந்த செட்டப்புக்கும் இந்த கிளைமேட்டுக்கும் நல்லா ரொமான்டிக்கா பேசிட்டு இருப்பீங்கன்னு நினைச்சு எதிர்பார்த்து வந்தேன்டி. ஏமாந்து போனேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் இந்த கேக்கு பீஸை ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி ஊட்டிப்பீங்க. அந்த ஒரு டம்ளர் பாலை ஆளுக்கு பாதி பாதியா குடிச்சுப்பீங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க போனை எடுத்து ஆளுக்கு ஏதாவது ரீல்ஸோ இல்லை எதையாவது ஒண்ணா உட்காந்து பார்ப்பீங்க. அப்படியே உங்க ரெண்டு பேருக்குள்ள ரொமான்டிக் அப்படியே ரொமான்டிக் அப்படியே ரொமான்டிக்கா இருக்கும்னு நினைச்சேன். சரி அப்படியே காதை கொடுத்து லைட்டா கேட்போமே ஏதாவது பேசுறீங்களான்னு மேல வந்தேன். நீங்க கேள்வி கதையை பேசுனீங்களா, அதான் எனக்கு ஆத்திராத்திரமா வருது. நான் போறேன், இதுக்கு மேல என்ன கேட்டீங்க டென்ஷன் ஆயிருவேன். அவன் ஏதோ உளறிட்டு போறான், நீ ஏதோ கண்டுக்காத, ஓகேவா? ஆனாலும் அவன் சொன்னது ஒரு வகையில கரெக்டா தானே இருக்கு. உங்களுக்கு ஏங்க இதெல்லாம் தோண மாட்டேங்குது? அவனே ஏதோ கிறுக்குத்தனமா உளறிட்டு போறான். இதெல்லாம் போய் ஒரு பெரிய விஷயமா பேச கிடையாது. வா நம்ம போலாம், டைம் ஆகுது இல்ல, போய் தூங்கலாம். நாளைக்கு வேற எனக்கு ஆஃபீஸ்க்கு போகணும் நந்தினி. நாளைக்கு மீட்டிங் வேற இருக்கு தெரியுமா? நாளைக்கு ஆக்சுவலா நான் ஈவினிங் வரதுக்கு லேட் ஆகும். உன்னை பார்க்க வரதுக்கு எப்படியும் நைட் ஆயிடும். ஏன் நைட் ஆகும்? மீட்டிங் இருக்குமா நாளைக்கு? மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணாதீங்க. மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி கண்டக்ட் பண்றதே நான் தான். ஐயோ, அப்ப நாளைக்கு எத்தனை மணிக்கு அங்கிருந்து கிளம்புவீங்க? ஈவினிங் ஆறரை மணிக்கு கிளம்பிடுவேன். பேசாம நாளைக்கு chennai யில இருந்துருங்க. எதுக்கு நீங்க நைட்ல வரணும் டிராவல் பண்ணிக்கிட்டு? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்துருவேன். உங்களுக்கு டெய்லியும் அங்கிருந்து இங்க வந்துட்டு வந்துட்டு போறதுல டயர்ட் ஆகலையா சந்தோஷ்? உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல, அங்கேயும் வேலை பாக்குறீங்க, இங்க வந்து என்கிட்ட இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கும்ல? ஒர்க்ல இருக்கும் போதும் டிராவல் பண்ணும் போதும் தான் நந்தினி டயர்டா இருக்கும். உன்கிட்ட பேசுறப்ப எல்லாம் மறந்துருமா, அதனால ஜாலியா இருக்கும். அதுக்காகவே தான் நான் டெய்லி ஓடி வரேன். பாரா, சூப்பர் பேசுங்க நீங்க. சூப்பர் பீஸர் நானு. ஆமா, நல்ல வேலை மறந்துட்டா எல்லாத்தையும். சூப்பருமா. சரி வா, அப்படியே போய் தூங்குவோம். நல்லா பேசியே என்ன ஏமாத்துறீங்க சந்தோஷ். ஆனா நீங்க அப்படியெல்லாம் இல்லை நந்தினி, எனக்கு தெரிஞ்ச ரொமான்ஸ் தான் நல்லா பண்ண முடியும். இந்த மாதிரி கேக்கெல்லாம் பாதி பாதியா ஊட்டிக்கிட்டு பாலை பாதி பாதியா குடிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு இங்கன்னா ஃபர்ஸ்ட் ஐ மீன் இது என்ன, இது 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 ரொமான்டிக், இதெல்லாம் நல்லா இருக்காது. நம்ம என்ன மாடியில இருக்கோம், மாடியில தானே இருக்கோம். ஐ மீன் நம்ம வீடெல்லாம் கீழே இருக்கு. ஐ மீன் வீட்டு உள்ளவங்க எல்லாம் கீழே இருக்காங்க, நம்மளை நம்பி மேல அமைச்சிருக்காங்க. ஐயோ நந்தினி, நம்ம கிளம்பலாம் நந்தினி. ஏங்க இப்படி பயப்படுறீங்க? ஐயோ கடவுளே. போதும் போதும் ப்ளீஸ், இதுக்கு மேல எதுவும் பேச வேணாம், நம்ம வா போய் தூங்கலாம். சரி சந்தோஷ், வாங்க போலாம். Thank you Nandini, வா போலாம். ஆனா அந்த ராகுல கொல்லாம விட மாட்டேன் நானு. பாப்பா நீ டீ குடிச்சியாமா?
ஆ குடிச்சிட்டேன் மாமா, நீங்கள் குடிங்க.
இன்னைக்கு நீ தானே சமைக்க போற?
ஆமாம் மாமா, நேற்று சண்டை போட்டு சமையல் கேட்ட வாங்கியிருக்கேன். இன்னைக்கு நான் தான் சமைப்பேன்னு.
என்னம்மா நீ இதுக்கெல்லாமா சண்டை போடுவ?
ஆமாம் மாமா, எனக்கு யாரும் எந்த வேலையும் தரமாட்டாங்களா, ரொம்ப போர் அடிக்குது. அதான் நேற்று கட்டன் ரைட்டாக சொல்லிட்டேன், இன்னைக்கு நான் தான் சமைப்பேன்ட்டு.
நல்லா பொறுப்பான பொண்ணுமா நீனு. ஆனா இங்க பாரு, நீ இன்னைக்கு சமைக்கிறேன்னு கேள்விப்பட்டுதான் உன் மாமனார் இருக்கானே,
காலங்காத்திலே நான் இங்க கிளம்பி வந்துருவேன்னு சொன்னான். இந்நேரம் கிளம்பிட்டு இருப்பான் அங்க வீட்டுல. ஆமாம்மா, அவனுக்கு நீ சமைச்சா ரொம்ப பிடிக்கும், அதுக்காகவே ஓடி வருவான்.
மாமாவும் என்கிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்காரு.
ஹாய்ப்பா, குட் மார்னிங்ப்பா. குட் மார்னிங் மாமா. குட் மார்னிங் மா காயத்ரி. என்ன எல்லாம் ஜாலியா பேசிட்டு இருக்கீங்க போல.
குட் மார்னிங்ண்ணா. இன்னைக்கு நான் தான் சமைக்க போறேன், அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
சூப்பர்மா, நீ என்ன சமைக்கிறியோ அதை பத்திரமா எடுத்து வச்சிடு. ஹாட் பாக்ஸ்ல இல்ல ஃப்ரிட்ஜ்ல கூட எடுத்து வச்சிரு. நான் எவ்வளவு லேட்டா இருந்தாலும் இன்னைக்கு வந்து சாப்பிடுறேன்.
சரிங்கண்ணா.
வேலைக்கு கிளம்பிட்டியாப்பா? ஆ கிளம்பிட்டேன் மாமா.
சரிங்கண்ணா, நீங்க எல்லாம் பேசிட்டு இருங்க. மணி வேற தூங்கிட்டு இருக்கா, அவளை போய் எழுப்பி விட்டு வந்துடுறேன். ராகுலும் நந்தினியும் வெளியே தான் இருக்காங்க, நான் போறேன்.
ஆ சரிம்மா. சரிங்கப்பா, அப்போ நான் கிளம்புறேன் மாமா. நான் கிளம்புறேன் மாமா. ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. டெய்லியும் ரொம்ப அலைச்சலா இருக்குது இல்லை உனக்கு? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, நான் பார்த்துக்கிறேன். சரி அப்போ நான் கிளம்புறேன் மாமா. அப்பா போயிட்டு வரேன்ப்பா. சரி சந்தோஷ், பார்த்துக்க. ஈவினிங் மீட்டிங் இருக்குன்னு சொன்னல, எதனா டவுட் இருக்கு இல்லை எதனா பேசணும்னா மீட்டிங்க்கு முன்னாடி என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ, ஓகேவா? கண்டிப்பாப்பா, கால் பண்ணுறேன். சரிடா, சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன்ப்பா. ஆஹா, எவ்வளோ அழகாக பேசிக்கிறீங்கடா நீங்கள் ரெண்டு பேரும். அப்படியே பார்த்துக்கினே இருக்கலாம் போல இருக்குது. நான் பார்த்துக்கினே இரு, நானும் அவனும் அப்படியே பேசிக்கினே இருந்தோன்னு ஏன் எல்லாம் சூப்பராக போகும். டேய் தம்பி கிளம்புடா. சரிங்கப்பா, நான் கிளம்புறேன் மாமா. போயிட்டு வரேன் மாமா. அப்பா பாய்.
டேய், என்ன தூங்கி என்ன தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கியா? ஒழுங்கா கண்ணை திறந்து வச்சு செடிக்கு நேரா தண்ணியை ஊத்துறா.
ஊத்தின்னு தானே இப்படி இருக்கிறேன், எதுக்கடியே ஆள் ஆளுக்கு என்ன வேலை வாங்குறீங்க?
நானா உனக்கு இந்த வேலையை கொடுத்தேன்? உன் பொண்டாட்டி தானே உனக்கு இந்த வேலையை கொடுத்துட்டு போனா. நீ இதை சரியா செய்யலைன்னா என்னதான் திட்டுவன்னு வேற சொல்லிட்டு போயிருக்கான். அதனால ஒழுங்கா பண்ணு, ஒழுங்கா பண்ணு.
என்ன குழந்தைங்களா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க போல. வந்துட்டாரா இவரு?
எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா குழந்தை மாதிரியா தெரியுது. நாங்க என்ன ஃபீடிங் பாட்டில வாயில வச்சுக்கிட்டு குவா குவா என்ன கத்திக்கிட்டு இருக்கோம்.
அப்படி கேள்றியே. What ever, நீங்க ஆனாலும் சின்ன பசங்க தான்.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
சின்ன பசங்கன்னு சொன்னேன்.
இல்லண்ணா, அதுக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னியே.
வாட் எவர்னு.
ஐயோ கடவுளே, இந்த வார்த்தையை கேட்டாலே எனக்கு அந்த தாரா ஞாபகம் தான் வரும். அப்படியே அவளை கழுத்து நெரிச்சு கொல்லணும் போல கோபமும் வரும் கூட சேர்ந்து. ஆமாண்டி, அப்படியே அமெரிக்கா ரிட்டர்ன் மாதிரி பேச வேண்டியது. சும்மானாலும் அப்படியே what ever O M G dad aunty அது பேசுறதெல்லாம் கேட்டாலும் எரிச்சலா வரும்.
ஒரு ஒருத்தரோட மேனரிசம் அந்த மாதிரி.
சரி, இப்போ எதுக்கு மேனரிசம் மிளகு ரசம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கிளம்புங்க.
கிளம்ப தான் போறேன். இன்னைக்கு வரதுக்கு லேட் ஆகும், அதான் உங்ககிட்ட மறுபடியும் சொல்லிட்டு போலாமேன்னு நின்றுகிட்டு இருந்தேன்.
அப்படியே சீக்கிரமா வந்துட்டாலும் நீங்க அப்படியே குதூகலமா பேசிட்டாலும் ஆ சொல்றா அப்படியே.
ஏன்டா அவளை ஏத்தி விடுற? நேற்று நைட்டு நீ பண்ண வேலைக்கு உன்ன அதுக்கு நான் தனியா கவனிச்சுக்கிறேன்டா உன்னை. இப்போ நான் உன்னை விட்டுறேன் சும்மா, ஏன்னா எனக்கு டைம் ஆகுது. நான் கிளம்புறேன். Bye bye bye
Bye bro. Bye Santhosh. வர முடியலன்னா அங்கேயே இருந்திருக்கேன். என்ன வர மாதிரி இருந்தா கேக்கு வாங்கிட்டு வாங்க.
என்னடி சொன்ன? மறுபடியும் சொல்லு.
கேக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
முடியாது போடி, வாங்கிட்டெல்லாம் வர முடியாது.
ஐயோ ஐயோ நந்தினி, என்னடி அண்ணன் இப்படி சொல்லிட்டு போறாரு? ஐயோ, உச்சக்கட்ட அவமானம். எப்படி வெறுப்பேத்திட்டு போறாரு பாருடா.
பாய் செல்லம், கேட்கலாம் வாங்க முடியாது. பாய் டிராகலே, பாய் செல்லம்.
எல்லாரையும் செல்லங்கிறாரு பாரு. பாய் நான் பாய் பாய். யோ வாயா, நீ நைட்டு வச்சுக்கிற உன்ன
பாத்துக்கலாம்டி.
சூப்பரு.
ஏங்கா, உலகத்திலேயே மாமியார் கரியால சந்தோஷப்பட்ட ஒரே ஆளு நீயா தான் இருப்பல்ல? அது என்னமோ உண்மைதாண்டி.
அக்கா, இன்னைக்கு சாயங்காலமா பசங்களை கூட்டிட்டு வரியா?
ஆ சரிடி. இங்க வந்தா படிக்க மாட்டேங்குதுங்கடி. ஓ எப்ப பாரு உங்ககிட்ட பேசின்னு இருக்குதுங்க, அதனால தான் அங்கேயே இருக்க வச்சிடுறேன்.
பரவாயில்லக்கா, சும்மா ஸ்கூல்லையும் படிச்சுட்டு வீட்லயும் வந்து படிக்கிறதெல்லாம் நல்லா இருக்காதுக்கா. கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாருக்கிட்டையும் பேசி பழகி விளாடணும். அப்பதான் குழந்தைங்களுக்கு மைண்ட் அப்படியே ஃப்ரீயா இருக்கும்.
எல்லாம் சரிதாண்டா ராகுலே, ஆனா அவளுங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் புக்கு தொடவே மாட்டாளுங்க. அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். படிக்காம போயிட்டு ஒரு நாள் ஸ்கூல்ல அடி வாங்கினாங்கன்னா அதுக்கப்புறம் தன்னால புக்கு தொட போறாங்க. வீடுக்கா அடி பாவி, அடி வாங்க கூடாதுங்கிறதுக்காக தாண்டி வீட்டுல அப்படி மிரட்டி மிரட்டி படிக்க வைக்கிறேன் ரெண்டுத்தையும்.
நந்தினி,
நீ நந்தினி உன்னை யாரோ கூப்பிடுறாங்கடி.
அதானே சந்தோஷ் வந்துட்டாரோ? எல்லூசே, இது அண்ணன் வயசே இல்லடி. அதுவும் இல்லாம அண்ணன் வந்தா ஏன்டி வெளியே நின்று நந்தினின்னு கூப்பிட்டு போறாரு, வீட்டுக்கு வர மாட்டாரு. நான் போய் யாருன்னு பாக்குறேன்.
வந்திருக்கிறது யாரா இருக்கும்? அதான் அவன் போயிருக்கான்ல, தெரிஞ்சிடும் கொஞ்ச நேரத்துல.
என்னடா நந்தினி வருவான்னு பார்த்தா இவன் நிக்கிறான், தெரியலையேடா. என்னடா வேணும் உங்களுக்கு? எதுக்கு வந்தீங்க ரெண்டு பேரும் இங்க? வேற எதுக்கு, நந்தினியை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம். எதுக்கு பார்க்கணும்? இல்லப்பா, ரொம்ப நாளா கால் பண்றோம், மெசேஜ் பண்றோம், நீங்க யாருமே எடுக்க மாட்டீங்க. சரி, அதான் எதனா ப்ராப்ளமா இருக்குமோ, நேர்ல வந்து பார்த்துட்டு போலாமேன்னு ஒரு அக்கறையில வந்து பார்க்கலான்னு வந்தோம். ஓ, அக்கறையில பார்க்க வந்திருக்கிறீங்களா? சரி சரி, நானும் உங்களை ரொம்ப நாளா பார்க்கணும்னு தான் நினச்சேன். சரி வாங்க, உள்ள போய் பார்க்கலாம். மணிமேகலை இங்கே தான் இருக்கிறா, எல்லாரையும் சேர்த்து பார்க்கலாம், வாங்க உள்ள போகலாம். ஆ சரி ராகுலு. அவனை சிக்கிட்டீங்கல்ல, இன்னைக்கு உங்களை பொழக்காம விட மாட்டேன்டா. மச்சான், உள்ள உன் ஆளு மட்டும் இல்லை, என் ஆளும் இருக்கிறா. இன்னைக்கு செம்ம ஃபன்னு பண்ணலாம், வாடா போலாம். ஆ போலாம் வா. இந்த சந்தோஷம் நந்தினியும் சேர்ந்து இருக்காங்களா இல்லை பிரிஞ்சிருக்காங்களான்னு எந்த விஷயமும் தெரியல. இன்னைக்கு எப்படியாவது நந்தினி கிட்ட பேசி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். சரிடா வா, உள்ள போலாம், இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்காத. ஆ சரிடா.
யாருடா ராகுல் வந்திருக்கிறது? ரொம்ப நேரம் நின்று பேசிக்கிட்டு இருந்த மாதிரி தெரியுது.
எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச பசங்க தான் வருவானுங்க பாரு.
இவனுங்க எதுக்கு இங்க வந்திருக்கானுங்க?
ஹாய் மணி, ஹாய் நந்தினி, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
<laughs> எங்களுக்கு என்ன, நாங்க நல்லா தான் இருக்கிறோம். நீங்க என்ன இந்த பக்கம்?
உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லப்பா, அதனால தான் வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
அப்படி ஏன் அவ்வளோ அக்கறை உங்களுக்கு எங்க மேல? சரி சரி, வந்தது தான் வந்தீங்க, உக்காருங்க. ஆமாப்பா வாங்க, உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் டீ எடுத்துட்டு வரேன் உங்களுக்கு.
ஆ ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அப்புறம் எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும், நல்லா இருக்கீங்களா? மணி, கையில் என்ன ஏதோ ஆயின்மெண்ட் எல்லாம் போட்டிருக்க, அடிபட்டிருக்கா என்ன? நந்தினி கையிலயும் ஏதோ ஆயின்மெண்ட் இருக்கு, என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? எதனா அடிபட்டுச்சா?
வாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் விஷயமே தெரியாதுல்ல. எங்க ரெண்டு பேருக்கும் இப்பதான் பெருசா ஆக்சிடென்ட் எல்லாம் ஆச்சு.
என்ன மணி சொல்ற, ஆக்சிடென்ட் ஆச்சா? ஐயோ ரொம்ப பதட்டப்படாதடா, எல்லாம் முடிஞ்சு இப்போ சரியாயிட்டாங்க ஓரளவுக்கு. இருக்கட்டும் ராகுலே, இருந்தாலும் ரெண்டும் பொண்ணுங்கள்ல, அடிபட்டுச்சுன்னா தாங்க மாட்டாங்க. சரி அதான் ஒரு அக்கறையில கேட்டேன். ரெண்டு பேரும் இப்போ ஓகே தானே?
ஆ நாங்கெல்லாம் ஓகே தான். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
எங்களுக்கு என்ன, நாங்க நல்லா தான் இருக்கிறோம்.
அதானே, உங்களுக்கெல்லாம் என்ன வந்துட போகுது? அதான் அடுத்தவங்க வாழ்க்கையில நல்லா கும்மி அடிக்கிற ஆளுங்களாச்சே நீங்க ரெண்டு பேரும், நல்லா தான் இருப்பீங்க.
அப்படி சொல்லிடியே. ஏ நாங்க என்னப்பா பண்ணோம்?
நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுமே பண்ணல.
எப்படிடா எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ணாத மாதிரியே நடிக்கிறீங்க அப்பாவியாட்டம். என் அண்ணன் வாழ்க்கையில நல்லா விளையாடிட்டீங்கல்ல நீங்க. முதல்ல உங்களை யாரா என் அண்ணனை அவன் பர்மிஷன் எல்லாமே போட்டோ எடுக்க சொன்னது? இந்த பெரிய போட்டோகிராஃபரா நீங்க ரெண்டு பேரும்?
இல்ல சிபிஐல எதனா சேர்த்துட்டீங்களா உண்மையை அப்படியே அலசி ஆராய்ஞ்சு எல்லாருக்கும் வெளியே சொல்றதுக்கு? ஏ அதெல்லாம் நந்தினி மேல இருக்கிற ஒரு அக்கறையில தான்ப்பா அப்படி எல்லாம் பண்ணும். அஹ் உங்க அண்ணன் சந்தோஷ பத்தி நந்தினி நிறைய சொல்லியிருக்கா. சரி அப்படி இருக்கும்போது அஹ் சந்தோஷ் அண்ணன் எதுக்கு இன்னொரு பொண்ணு கூட சுத்தணும், அதனாலதான் நந்தினிக்கு அதெல்லாம் சொல்லலாமேன்ட்டு போட்டோ எடுத்து அனுப்பிச்சோம். மற்றபடி நாங்க வேற ஏதோ தப்பா பண்ணலையே. ஓ அப்படி நல்ல எண்ணத்துல தான் பண்ணிருக்கிறீங்க நீங்க எல்லாத்தையும், அப்படிதானே? ஆமாப்பா, இதெல்லாம் நந்தினி கிட்ட கூட நான் சொல்லியிருக்கிறேனே. என்ன நந்தினி நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற?
இல்ல நீங்களே பேசிட்டு இருக்கீங்கல்ல, அதான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி நந்தினி நீ எப்படி இருக்க? அவளுக்கு என்னடா, அவ நல்லா தான் இருக்கிறா. என் அண்ணனோட ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறா. <laughs> ரொம்ப சந்தோஷம். சந்தோஷம் உன் வார்த்தையில மட்டும் தான் தெரியுது, மூஞ்சில காணோம்.
சரி ராகுலே விட்றா. அப்புறம் என்னடா ரெண்டு பேரும் திடீர்னு நீங்க வந்திருக்கிறீங்க? என்ன அந்த சாமி அமுச்சு விட்டால அவங்க ரெண்டு பேரையும்?
ஐயோ நந்தினி, அவங்க ஏன் நந்தினி எங்களை அனுப்ப போறாங்க? அதுவும் இல்லாம அவங்களுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க எங்க டீம் லீடர், அவ்வளவுதான். நான் கூட ஏதோ அவங்க கொஞ்சம் மோ- மோசமான டைப்புன்னு நினச்சேன். அப்புறமா தான் தெரியுது அவங்க ரொம்ப ஸ்வீட்டான டைப்பு, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க எல்லாருக்கிட்டையும்.
ஆ அப்புறம்?
ஏ ஆமா ராகுலே, அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டைப் தான் தெரியுமா. நாங்கள் கூட அவங்கள ஆரம்பத்தில் தப்பாக நினச்சிட்டோம். அவங்க எங்களுக்கு டீம் லீடர் ஆனதுக்கு அப்புறமாட்டி தான் தெரிஞ்சுது அவங்க எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக எங்ககிட்ட பேசுகிறாங்க பழகுறாங்கன்னு. நாங்கள் கூட சௌமியாக்கும் அப்புறம் சந்தோஷ் அண்ணனுக்கும் ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு போல அப்படின்லாம் நினச்சிட்டோம். அதனால தான் நந்தினி கிட்ட கூட அதெல்லாம் சொல்லணுன்ட்டு ஃபோட்டோலாம் எடுத்து கிறுக்குத்தனம் பண்ணிட்டோம். அப்புறமாட்டி தான் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்குன்னு. அவங்க சொன்னாங்க காலேஜ் மேட்ஸே, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுப்பா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு. சரி அதுக்காக தான் நந்தினி கிட்ட நிறைய டைம் சாரி எல்லாம் கேட்டு மெசேஜ் எல்லாம் பண்ணோம். நந்தினி எதுவுமே ரிப்ளை பண்ணலையா. சரி அதனால தான் நேரில் வந்து பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தோம். ஆமா நந்தினி, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. நடந்த பிரச்சனைக்கெல்லாம் நாங்களும் ஒரு வகையில காரணமாயிட்டோம். Really sorry Nandini. Santhosh அண்ணங்கிட்ட கூட அன்னைக்கு நாங்கள் சாரி கேட்டோம். ஆனா அவர் எங்களை பேச விடாத அளவுக்கு அடி அடின்னு அடிச்சிட்டாரு.
சந்தோஷ் உங்களை அடிச்சாரா?
ஆமா நந்தினி, நாங்கள் தங்கி இருக்க ரூம்க்கே எங்களை தேடி வந்து அடி அடின்னு அடிச்சிட்டாரு. சாரி நான்லாம் சொன்னோம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சுன்னு நான்லாம் சொன்னோம். அவர் எதையுமே கேட்கல. உன்னால தான்டா நந்தினி என்னை விட்டு பிரிஞ்சு போனான்னு சொல்லிட்டு எங்க ரெண்டு பேரையும் போட்டு அடிச்சிட்டாரு. தேவைதான் உங்களுக்கு. எங்களை அடிச்சதெல்லாம் கூட பரவாயில்ல ராகுலே, ஆனா எங்களை புரிஞ்சுக்கிட்டா போதும். நாங்க நந்தினி மேல இருக்கிற ஒரு அக்கறையில தான் அப்படி எல்லாம் பண்ணோம். சத்தியமா இதுல சௌமியாக்கோ எங்களுக்கோ எந்த சம்மந்தமே கிடையாது. அவங்க அவ- அவர்கிட்ட ஃப்ரெண்டா தான் பேசியிருக்காங்க. நாங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிட்டோம். ரியலி சாரிப்பா எல்லாருக்கும். நான் எல்லார்கிட்டயுமே சேர்த்து நாங்க சாரி கேட்டுக்கிறோம். எங்களால பெரிய பிரச்சனை நடந்துருச்சு, சாரிப்பா.
சரி விடுங்கடா, அவ்வளோ தூரம் எங்களை தேடி வந்திருக்கிறீங்க, சாரி எல்லாம் இதுக்கு சும்மா சொல்லிட்டு இருக்கீங்க? விடுங்க, நடந்தது நடந்து போச்சு, விட்டுறலாம் அப்படியே.
ரொம்ப thanks Nandini. Soumya அக்காவும் ரொம்ப பாவம் தெரியுமா, பயங்கரமா உட்காந்து அழுதாங்க. என் மேல தப்பே இல்லை, ஆனா எல்லாரும் என்ன தப்பா புரிஞ்சிருப்பாங்க. சந்தோஷ் என்ன ரொம்ப மோசமா பேசிட்டான் எல்லாரும் முன்னாடியும் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுதாங்க. உங்க ரெண்டு பேரால தாண்டா என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி எங்களையும் திட்டினாங்க.
சரி விடுடா, எதுக்கு இன்னும் அதையே பேசிக்கிட்டு இருக்க? விடு. நீங்க எல்லாரும் சுத்தமான வடிகட்டுன்னு நல்லவங்கன்னு நாங்க ஒத்துக்கிறோம், சரியா? விட்டுருங்க.
ஆமாடா விட்டுருங்க, எதுக்கு இப்போ தேவையில்லாம அதிகம் பேசிக்கிட்டே. வாங்க நம்ம போய் டீ குடிச்சிட்டு வருவோம். அதான் அக்கா போடுறேன்னு சொன்னாங்களே. அக்கா போடுற டீ எல்லாம் அப்புறமா குடிச்சிக்கலாம்டா. இந்த ஊர்ல சேட்டா ஒருத்தர் கடை போட்டிருக்காரு, டீ செம்மையா இருக்கும், வாங்க போலாம். ஆ சரி மச்சான், நம்ம மூணு பேரும் டீ குடிச்சு ரொம்ப நாள் ஆகுது, வா போவோம். ஆமா ஆமா போங்க போங்க, வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். நந்தினி, வீட்டுல கயிறு எதுனா இருக்கு? கயிறா இருக்கு, எதுக்கு கேக்குற? எங்க இருக்குன்னு சொல்லுடி, அப்புறமா சொல்றேன்.
வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்குது ராகுல, எடுத்துட்டு போ. புரிஞ்சு போச்சு எனக்கு. இன்னைக்கு தீபாவளி தான் நம்ம மச்சானுங்களுக்கு.
ஐயா ராசா திடி, நீ எல்லாத்தையும் புரிஞ்சுப்ப. சரி போயிட்டு வந்துடுறேன். ஐயோ அடிக்க போறான் அடி அவனுங்கள.
ஆமா.